அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம மொட்டை பரட்டை சேனல். பரட்டை பக்காவா?
எஸ், நானே தான் நானே தான்.
இன்னைக்கு ஒரு கேள்வி. எப்பவுமே கேள்வியை கேட்குறேன்னு ஃபீல் பண்ணாத, அதான் என் வேலை, நீ பதில் சொல்ல போகிற.
கேளுங்க கேளுங்க கேளுங்க.
நண்பர்களே, உங்கள் ஆதரவை எப்பவும் போல் வழங்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது நம்ம மொட்டை பரட்டை சேனல். சரி பரட்டை, இப்போது சினி ஃபீல்டு ஓகேவா?
ம்,
லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாராலேருந்து இப்போ புதுசாக வர ஆக்டர்ஸ் வரைக்கும் நிறைய பேர் இருக்காங்கல்ல.
ஆமாம்.
ஆனால் இந்த முன்னணி நடிகை த்ரிஷா அவங்க மட்டும் அடிக்கடி இந்த இந்த வலைத்தள பக்கம்னு சொல்லுவாங்கல்ல, அதில் இந்த லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மன்சூர் மன்சூர் அலிகான் சார் வந்து அந்த மாதிரி சொன்னார், அவதூறு பேசினான்னு சொன்னாங்க. இப்போது ஒருத்தர் சொல்லியிருக்காங்க. இதுமாரி அடிக்கடி அவங்க பேர் மட்டும் அடிபடுறதுக்கான காரணம் என்ன?
அது அவங்க பேர் மட்டும் இல்லை, பொதுவாக வந்து சினிமா துறைன்றது எப்படி அந்த கிள்ளிக்கீரைன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி பயன்படுத்துவாங்க.
ம்
அது தேவையான டைம்லன்ற மாதிரி.
ம்
அது என்னன்னா, ஏன் அவங்க த்ரிஷா மேடம் இல்லை, ஜென்ரலாக வந்து யாராவது ஒருத்தர் பேர் அங்கே யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு நேரம் அது.
சரி.
ஏன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மெயினாக அந்த வீடியோ வெளியிட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா சன் டிவி மற்றும் கலைஞர் டிவி.
ம் ம் ம்
அதாவது நிறைய பேருக்கு வந்து ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது ஏன்றது உள்ள ஆராய மாட்டாங்க. அது ஆராய்ஞ்சு பார்க்கும்போது தான் அது ஏன்னு தெரியும். இவங்க ஏன் இந்த கூவத்தூர் அப்படின்ற ஒரு சம்பவம்லாம் நடந்து ஏழு வருஷம் ஆகுது, சரிங்களா?
சரி.
ஏழு வருஷம் இல்லாமல் ஏன் இப்போ இது ஒரு இது ஒரு விஷயமா இப்போ அதை பற்றி பேசி ஒரு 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 ரூபா பிரயோஜனம் கிடையாது வச்சுக்கோங்க. ஆனால் ஏன் அது இப்போ ஒரு இதாக பேசுகிறாங்க அப்படின்னா, அதுவும் அந்த டிவி ஏன் அந்த வீடியோ வெளியிடுறாங்க அப்படின்னா, பட்ஜெட். இதுக்கு காரணம் தமிழக பட்ஜெட்.
அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தமிழகத்தோட கடன்
ம் ம்
நாலரை லட்சம் கோடி.
ம் ம் நாலரை லட்சம் கோடி.
ஆமா, சரிங்களா?
ம்
இப்போ வெறும் மூணே வருஷத்துல இப்போ இந்த புது கவர்மெண்ட் வாங்கியிருக்க கடன் எட்டரை லட்சம் கோடி டோட்டலா. அதாவது நாலரைல இருந்து எட்டரை லட்சம் கோடி வந்துட்டாங்க. ஸோ நாலு லட்சம் கோடி இவங்க வாங்கிட்டாங்க.
மாடி. ம் ம் ம்
இப்போ அதை பற்றி பேசுகிற மீடியா, பேச வேண்டிய வலைதளங்க, சோசியல் நெட்ஒர்க்லாம், சோசியல் மீடியாலாம் என்ன பண்ணுறாங்க, இந்த த்ரிஷாவா த்ரிஷாலாம் நயன்தாராவா அப்படின்னு ஏதாவது பேச ஆரம்பிச்சிட்டாங்கல்ல.
ம் புரியுது. இப்போ அதை மாதிரி இது திசை திருப்புற மாதிரி சொல்கிறீங்க.
ஆமாம் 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 ஆமாம். இப்போ ஒன்றுமே இல்லை, வழக்கமாக வந்து ஒரு முகாந்திரம் இல்லாத ஒரு ஒரு செய்தியை வந்து ஒருத்தர் அவதூறாக பேசுகிறாங்க அப்படின்னா, அவர் வந்து அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா த்ரிஷா மேடம் மேலே தப்பாக பேசியிருக்காரு, கருணா சார் மேலே தப்பாக பேசியிருக்காரு.
சரி சரி. ம் ம்
அது மாதிரி ஒரு ஆதாரமற்ற செய்தி.
ம்
இதை வந்து ஒரு Sun network, Kalaignar network T V இவங்க வந்து ஒரு ஆதாரமற்ற செய்தி இப்படி ஃபஸ்ட்டு பதிவேடக்கூடாது. இவங்க மேலே வந்து த்ரிஷாவும் கருணா சாரும் கேஸ் போட்டாங்கன்னா பல கோடி வந்து உங்களுக்கு நஷ்டஈடு கொடுத்தாகணும்.
ம் மீடியா.
ஆமாம், யாரு சன் டிவியும் கலைஞர் டிவியும் அவங்களுக்கு கொடுத்தாகணும்.
ம் ம்
ஒரு ஆதாரமற்ற செய்தியை வந்து இந்த மாதிரி ஒரு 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 அங்கீகரிக்கப்பட்ட செய்தி சேனல் வெளியிடக்கூடாது. ஆதாரமற்ற செய்தியை ஒரு வந்து தவறுங்க, என்கிட்ட இந்த மாதிரி வீடியோ ஆதாரம் இருக்குதுங்க, அந்த மாதிரி அவங்க பேசுன ரெக்கார்டிங் இருக்குதுங்க, இந்த வாய்ஸ் ரெக்கார்டு வச்சு நான் சொல்கிறேங்க, இல்லை இந்த வீடியோ ஆதாரம் வச்சு நான் சொல்கிறேங்க, இல்லை அவங்க கைப்பட எழுதி கொடுத்துருக்காங்க.
புரியுது.
த்ரிஷா மேடமே நான் இவ்வளோக்கு இது மாதிரின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்தாங்க, கருணா சார் என் கைப்பட அவர் எழுதி கொடுத்தாருங்க, அதனால் நான் சொல்கிறேன்னா அந்த அந்த செய்தியை வந்து வெளியிடலாம்.
ம் புரியுது புரியுது.
ஆதாரமற்ற செய்தி இப்போ நாளைக்கே ஒன்றுமே இல்லை, ஒரு பேச்சுக்கு சொல்லுவார், ஒரு முதல்வர் மு க ஸ்டாலினை பற்றி அவதூறாக அதே நபர் வந்து ஒரு செய்தி பேசுறாருன்னா அவங்க வெளியிடுவாங்களா அந்த டிவி, அந்த சன் டிவியோ இல்லை அந்த கலை டிவியோ வெளியிடுவாங்களா?
ம் அதை பண்ண முடியாது, அதை பண்ண முடியாது.
ஸோ புரியுதுங்களா? ஆதாரமற்ற செய்தி வந்து யார் வேணாலும் சொல்லலாம்.
ம் ம்
நான் கூட சொல்லலாம், நான் வந்து நரேந்திர மோடி போன தேர்தலுக்கு எனக்கு நூறு கோடி கொடுத்து கூப்பிட்டாருங்க அப்படின்னு நான் கூட சொல்லலாம். நீங்கள் நம்புவீங்களா? யாரா நம்புவீங்களா? ஸோ அந்த மாதிரி அது மாதிரி ஆதாரமற்ற செய்திங்க, அதை வந்து வெளியிடக்கூடாது.
புரியுது புரியுது.
ஆனால் இதுவே வந்து இது மாதிரி நரேந்திர மோடி சைன் பண்ணி நூறு கோடி செக் என்கிட்ட கொடுத்துருக்காருன்னு ஆதாரம் கொடுத்தோம்னா வெளியிடலாம்.
ம் ஆமாம்.
புரியுதுங்களா? ஸோ இது மாதிரி தான் ஆதாரமற்ற செய்தியை வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட செய்தி சேனல் வெளியிட்டிருக்கு அப்படின்னா அந்த அந்த டிவி சேனல் மேலே த்ரிஷா மேடமும் கருணா சாரும் கேஸ் போட்டு பல கோடி நஷ்ட ஈடு வாங்கலாம். இது உண்மை, இது சட்டம், சரிங்களா? ஆனால் அது இவங்களும் பண்ண மாட்டாங்க, அந்த மாதிரி ஒரு விஷயமும் போகாது.
ம்
ஏன்னா இது ஒரு பிளான் பண்ணப்பட்ட ஒரு ட்ராமா, புரியுதுங்களா?
மேல் பூசி முலாம் பூசி இருக்கிறது.
ஆமாம், இந்த நாலு லட்சம் கோடி கடனை மறைக்கிறதுக்காக அது வந்து என்னத்த சொல்றோம், நம்ம மக்கள் பாருங்க எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு நாலரை லட்சம் கோடி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு பட்ஜெட்டு, சரிங்களா? அப்போ வரையும் கடன் வந்து தமிழ்நாட்டோட கடன் நாலரை லட்சம் கோடி, இன்னைக்கு எட்டரை லட்சம் கோடி. இது யாராவது பேசுவாங்கன்னு பார்த்தா கருமம். த்ரிஷா மேடம் கதை பேசுறான்றானுங்க, என்னத்த சொல்றது தெரியல. ஐயோ, இதுதான் போதுமா?
போதும் போதும், எனக்கு புரிஞ்சிருச்சு.
இதுக்கு இதுக்கு மேல அதாவது படிங்க, நல்லா படிப்பறிவோட நடந்துக்கணும்.
நம்ம பரட்டை சொல்கிறது, அதாவது இது வந்து ஒன்றை மறைக்கிறதுக்காக இன்னொன்று வெளியிடுற மாதிரி இது அவங்க நடந்திருக்காங்க. இது அவங்களே கேஸ் போட்டு அந்த மீடியா மேலே அவங்க நஷ்டீடு அவங்க வாங்கிக்கிட்டோம்.
போட மாட்டாங்க. இது பிளான் பண்ணப்பட்ட ஸ்டோரி தானே, இது ஸ்கிரிப்ட், இது அவ்வளவுதான்.
புரியுது புரியுது. சரி மக்களே, எனக்கு புரிஞ்சது, இது உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும். நன்றி, வணக்கம்.